வக்பு திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிலே அங்கம் வகிக்கக்கூடிய அன்பு சகோதரர் ஆ ராசா உள்ளிட்ட இங்கே வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் உண்டாக வல்ல இறைவனிடத்திலே பிரார்த்திக்கின்றேன். இந்திய இஸ்லாமியுடைய அரசியல் தாய் சபை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுடைய இந்தியாவில் வாழக்கூடிய இருபத்தைந்து கோடி இஸ்லாமியர்களுடைய இதய துடிப்பாக கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்து இந்த சமுதாயத்தினுடைய உணர்வுகளுக்காக போராடி வருவது உங்களுக்கெல்லாம் தெரியும். எப்போதெல்லாம் இந்த சமூகத்தினுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்றதோ, எப்போதெல்லாம் இந்த சமூகத்திற்கு எதிராக சட்டங்களின் மூலமாக திட்டங்களின் மூலமாக ஒடுக்கப்படுகின்றதோ, அப்போதெல்லாம் முதன்மையாக அறிவுபூர்வமாக ஒரு தொலைநோக்கு பார்வையோடு அதற்கு எதிராக வலிமையாக களம் காண்கக்கூடிய ஒரு பேரமைப்பு தாய் சபை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக். மீட்கக்கூடிய கட்சிகளையும் கூட தாய் சபையுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் சந்தித்து இந்த மசோதாவை நீங்கள் ஆதரித்தால், உங்களுடைய ஆதரவின் மூலமாக இது சட்டமாக்கப்பட்டால் இந்தியாவிலே வாழக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு இது எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை அவர்களிடத்திலே சொல்லி, அப்படி உங்களுடைய ஆதரவால் இது சட்டமானால் அந்தந்த மாநிலத்திலே நீங்கள் இஸ்லாமியருடைய எதிர்ப்பை சந்திக்க நேரிடும். கடந்த காலங்களிலே உங்களுக்கு ஆதரவு அளித்து திரும்பினால் அது போன்ற ஆதரவு உங்களுக்கு வரக்கூடிய காலங்களிலே கிடைக்காது. இந்த மசோதாக்களை நீங்கள் கடுமையாக எதிர்க்க வேண்டும் என்று அந்த அனைத்து கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு தலைவர்களிடத்திலே இந்த பாதிப்பை எல்லாம் எடுத்து சொல்லி, அந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்ட போது எதிர்க்கட்சியினுடைய கடுமையான எதிர்ப்புகளுக்கு மத்தியில் அது பாராளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது, அங்கே விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மசோதா சட்டமாக்கப்பட்டால் அதனுடைய பாதிப்புகள் என்ன என்ன, நம்முடைய முன்னோர்கள் இந்த சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக, வளர்ச்சிக்காக, இந்த மார்க்க பணிக்காக, இறைப்பணிக்காக விட்டு சென்ற சொத்துக்களை பராமரிக்கக்கூடிய வக்ஃபு வாரியத்தினுடைய அதிகாரத்தை குறைக்கக்கூடிய வகையிலே இவர்கள் கொண்டு வரக்கூடிய சட்டம், அதை நிர்வகிப்பதில் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களையும் சேர்க்கப்படலாம் என்று இவர்கள் கொண்டு வரக்கூடிய சட்டம் எத்தகைய பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதை இந்த சமூகத்திற்கு தெளிவுபடுத்த வேண்டும், ஒரு புரிதலை ஏற்படுத்த வேண்டும். அந்த தெளிவோடு அந்த புரிதலோடு இந்த சமூகம் இந்த அரங்கை விட்டு செல்லுகின்ற போது நாளை இதை எப்படி நமக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் பறிக்கப்படும் எப்படி துணிவோடு அதை எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு தெளிவை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த கூட்டத்தை தாய் சபை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஏற்பாடு செய்திருக்கின்றது. அதில் நம்முடைய தேசிய தலைவர் அவர்கள் இதில் தெளிவு கொண்ட மாநிலங்களவை முன்னாள் துணைத் தலைவர் ரஹ்மான் கான் அவர்களை அழைத்து அவருடைய விளக்கங்களை நாம் இங்கே சொல்ல வைக்க வேண்டும், அதை நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். நம்முடைய முன்னாள் அமைச்சர் ரஹ்மான் கான் அவர்கள் பல்வேறு பொறுப்புகளை வகித்தவர்கள். அவர் கர்நாடகத்திலே சிறுபான்மை நலத்துறை ஆணையராக இருந்தபோது கர்நாடகத்திலே இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடை பெற்றுத்தந்தார். கர்நாடகத்திலே இடஒதுக்கீடை பெற்றுத்தந்ததோடு மட்டுமல்லாமல் தமிழகத்திலே அந்த காலகட்டத்திலே ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட போது அவரோடு அன்றைய முதலமைச்சர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும் கலந்து கொண்ட அந்த நிகழ்விலே டாக்டர் கலைஞர் இடத்திலே கர்நாடகத்திலே எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கின்றது, அதே நடைமுறையில் நீங்கள் தமிழகத்திலும் கொடுக்கப்பட வேண்டும், கர்நாடகத்திலே எந்த வகையிலே இடஒதுக்கீடெல்லாம் கொடுக்கப்பட்டது என்பதை பற்றியெல்லாம் சொல்லி தமிழகத்தில் அந்த இடஒதுக்கீடு நம்முடைய தாய் சபை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட அனைத்து நம்முடைய சமுதாய அமைப்புகள் அரசியல் கட்சியினுடைய கோரிக்கைகள் அன்றைக்கு பரிசீலிக்கப்பட்டு நமக்கு மூணு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கிடைத்ததென்றால் அதற்கும் ஒரு காரணமாக திகழ்ந்தவர் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர் அண்ணன் ரஹ்மான் கான் அவர்கள். அதை நாம் இந்த நேரத்தில் நினைவு கொள்ள வேண்டும். இப்படி இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மசோதாவை பாராளுமன்ற கூட்டுக்குழுவிலே இருந்து கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா அவர்கள் இங்கே அந்த கூட்டுக்குழுவினுடைய அந்த அங்கே நடைபெறக்கூடிய அவர் செய்யக்கூடிய எதிர்ப்புகளை பற்றி நம்மிடத்திலே வந்து இந்த பாதிப்புகளை பற்றி விவரிக்க இருக்கின்றார். அதே நேரத்தில் கூட்டுக்குழுவினுடைய கூட்டத்திலே கலந்து கொள்வதற்காக அங்கே நம்முடைய நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் அன்பு சகோதரர் அப்துல்லா அவர்கள் இன்றைக்கு அகமதாபாத் சென்றிருப்பதால், நாளை தினம் அங்கிருந்து ஹைதராபாத் செல்ல இருப்பதால் அந்த கூட்டத்திலிருந்து துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா அவர்கள் வருகின்றார்கள், என்னால் வர இயலவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் அந்த குழுவிலே கலந்து கொள்வதுதான் நல்லது, அவர் வந்தால் கூட போதுமானது என்று சொல்லியிருக்கின்றேன். அந்த வேளையில் நம்முடைய பிரதிநிதிகளாக இருந்து அங்கே தங்களுடைய எதிர்ப்புகளை வலிமையாக பதிவு செய்யக்கூடியவர்கள். இப்படி நாம் காலம் காலமாக எதுவெல்லாம் வக்பு சொத்து என்று வக்பு என்று சொல்லி வருகின்றோமோ அதெல்லாம் நீங்கள் இனிமேல் சொல்ல முடியாது. மாவட்ட ஆட்சியர் வருவாய்த்துறை தான் சொல்ல முடியும் என்கின்ற அளவிற்கு இந்த சட்டத்தை மாற்றுவோம் என்று சொல்கின்றார்கள். ஆக்கிரமிப்பாளர்களிடத்திலே இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் சட்டப்பூர்வமாக அவர்களிடத்திலே ஒப்படைக்கக்கூடிய அளவிலே அவர்கள் கொண்டு வரக்கூடிய இந்த சட்ட மசோதாவை, அவர்கள் சட்டமாக துடிக்கக்கூடிய இந்த மசோதாவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய பணியை இந்திய இஸ்லாமிய தாய் சபை, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், இந்திய யூனியன் முஸ்லீம் கூடிய ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே செய்து வருகின்றோம். இதை எப்படி இதை எதிர்கொள்வது? இவர்கள் ஒருவேளை பெரும்பான்மை பயன்படுத்தி சட்டமாக்கிவிட்டால் இதற்கு எதிராக எப்படி சட்ட நடவடிக்கை எல்லாம் மேற்கொள்வது என்பதை பற்றியெல்லாம் எங்களுடைய தலைவரோடு கலந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் ஆலோசித்து வருகின்றோம். அந்த வகையில் எப்படி கடந்த காலங்களில் இந்த சமூகத்திற்கு எதிராக சட்டங்களை இயற்றும் போது தாய் சபை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் எப்படி செயல்பட்டதோ அந்த வகையிலே தாய் சபை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தொடர்ந்து கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கும். இந்த மசோதா சட்டமாகாமல் இருப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் தாய் சபையின் சார்பாக நம்முடைய எதிர்க்கட்சியெல்லாம் ஒருங்கிணைத்து செயல்படுவோம் என்பதையும் தெரிவித்து, இந்த கூட்டுக்குழு நாளை மறுதினம் திங்கட்கிழமை முப்பதாம் தேதி நம்முடைய சென்னைக்கு வர இருக்கின்றார்கள். அவர்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதியே வந்துவிட்டு முப்பதாம் தேதி நம்முடைய வக்பு வாரிய தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு வக்பு வாரியம், இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான பிரதிநிதிகள், அமைப்புகள் எல்லோரையும் சந்திக்கக்கூடிய இந்த வேளையிலே பலரும் எங்களுக்கு அதற்கான அழைப்பு இல்லை என்று என்னிடத்திலே தொலைபேசியிலே சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். உள்ளபடியே இந்த பாராளுமன்ற கூட்டுக்குழு இருபத்தி ஒன்பதாம் தேதி இங்கே வந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை யாரையும் சந்திக்காமல் திங்கட்கிழமை ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி அதற்குள்ளாக தமிழ்நாடு சிறுபான்மை நலத்துறைக்கு இந்த ஏற்பாட்டை செய்ய சொல்லியிருப்பதால் எல்லோரையும் அவர்களால் சந்திக்க வைக்கக்கூடிய ஏற்பாட்டை செய்ய முடியவில்லை. நமக்கு அவர்கள் கூடுதலாக நேரத்தை ஒதுக்கி எல்லோரையும் சந்தித்தால் அதிகமான ஆட்சேபனைகளை எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அதனால் நாம் அதைத்தான் எதிர்பார்க்கிறோம். ஆனால் அந்த கூட்டுக்குழு கூடுதலான நேரத்தை அதற்கு ஒதுக்கவில்லை. குறைவான நேரத்திலே இதுவரைக்கும் இதற்கு முன்பாக எந்த கூட்டக்குழுவும் இவ்வளவு விரைவாக இவ்வளவு அவசர அவசரமாக இதை விவாதித்திருக்க மாட்டார்கள். இவர்கள் தொடர்ந்து கூட்டத்தை நடத்தி விரைவாக அடுத்த பாராளுமன்ற கூட்டத்தொடருக்குள் இந்த சம்பந்தமான அறிக்கையை பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்ய வேண்டும் என்பதற்காக விரைவாக இந்த கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் மகாராஷ்டிராவிலும், இன்றைக்கு அகமதாபாத்திலும், நாளைக்கு ஹைதராபாத்திலும், அடுத்து சென்னை வந்து சென்னையிலே ஒரு மூன்று நான்கு மணி நேரம் மட்டும் இங்கே உள்ள பிரதிநிதிகளை சந்தித்து விட்டு உடனடியாக பெங்களூருக்கு பயணிக்க இருக்கின்றார்கள். இப்படி குறைவான நேரம் அவர்கள் ஒதுக்கி இருக்கின்றதால் தமிழ்நாடு சிறுபான்மை நலத்துறையால் கூடுதலான அமைப்புகளை பிரதிநிதிகளை சந்திக்க வைக்க முடியவில்லை. நிச்சயமாக சந்திக்கக்கூடியவர்கள் அதற்கான எதிர்ப்புகளை வலிமையாக பதிவு வைப்போம். அதுபோல தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தினுடைய தலைவராக நான் சமீபத்திலே பொறுப்பேற்றிருக்கின்றேன். உங்களுக்கு ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கின்றேன். இந்த சமூகத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்ட அந்த சொத்துக்களுக்கு பாதுகாப்பாக அந்த சொத்துக்களுக்கு இன்றைக்கு ஜீரோ வேல்யூ செய்து அதை யாரும் பத்திரப்பதிவு செய்வதற்கு முடியாத அளவில் ஒரு தடை இருக்கின்றது. நிச்சயமாக தொடர்ந்து அந்த தடை இருக்கும். வக்ஃபு சொத்துக்கள் எப்போதும் எங்கும் முறைகேடாக பதிவு செய்வதற்கு தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் அனுமதிக்காது. அந்த தடையை நாங்கள் தொடருவோம். தாய் சபை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கிற்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்ற போது கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக இந்த சமூகத்தினுடைய நலனுக்காக எப்படி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோமோ, எப்படி உழைத்திருக்கோமோ, அந்த வகையிலே இந்த சமுதாயத்தினுடைய சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு வாரியமாக தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் எனது தலைமையிலே இப்போது இயங்கக்கூடிய வாரியம் செயல்படும். அந்த ஒரு உத்தரவாதத்தையும் இந்த சமுதாயத்திற்கு கூறி இந்த நம்முடைய தலைவர்கள் இந்த என்னுடைய விளக்கத்தை எல்லாம் உங்களுக்கு தெளிவாக சொல்லுவார்கள். அந்த வகையிலே அதையெல்லாம் முழுமையாக விளங்கி கொண்டு ஒரு அறிவார்ந்த பாதையிலே இந்த சமூகம் எப்படி நமக்கு எதிராக இது போன்ற சட்டங்கள் வருகின்ற போது நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை இன்ஷா அல்லாஹ் தாய் சபை வழிநடத்தும். அந்த வகையிலே உங்கள் அனைவருக்கும் இதில் கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.